போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக கோவை மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து நமது செய்தியாளர் ஷர்லி அளித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக கோவையில் சுமார் 50% குறைவான பேருந்துகளை இயக்கப்படுகின்றன. குறிப்பாக பெரும்பாலான தனியார் பேருந்துகளை இயக்கப்படுகிறது. இதிலும் அதிகப்படியான தனியார் பேருந்துகள் இயக்கப்படும் பட்சத்தில் அதில் அவர்களுக்கான கட்டணம் அதிகப்படியாக வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக பார்த்தோம்னா கோவை ரயில் நிலையம் அருகே ஒரு தனியார் பேருந்தில் அதிகப்படியான கட்டணம் வசூல் செய்ததன் காரணமாக பொதுமக்கள் அந்த பேருந்தை நிறுத்தி தற்போது இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தற்போது அங்கே காவல்துறையினர் அவருடைய சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பயணிகளிடமே நான் கேட்கலாம். மேம் வணக்கம், நீங்கள் அந்த பேருந்தில் தான் மேம் வணக்கம்மா, நீங்கள் அந்த பேருந்தில் தான் வந்தீங்களா?
ஆமாம் மேம், வந்திருந்தோம். அதாவது ஹோப்ஸில் பஸ் ஏறி இருந்தோம். ஹோப்ஸ்லேருந்து இங்கே டவுன் ஹால் வரைக்கும் 4 ரூபா தான் சார்ஜ். ஆனால் அவங்க வாங்கினது 10 ரூபா. ஏன் இப்படி வாங்குறீங்க அப்படின்னு கேட்டால், நீ கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் ஓடுறதில்ல, அதனால நாங்கள் இந்த அளவுக்கு தான் வாங்கியிருக்கோம். ஏன் நீங்கள் கவர்மெண்ட் பஸ்லலாம் கொடுக்குறது இல்லையா, சொகுசு பஸ்ஸுன்னு சொல்லிட்டு கொடுக்குறது இல்லையா, அப்போ இதுலேயும் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இதென்ன சொகுசு பஸ்ஸுங்களா, கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு தான் நாங்கள் கேட்டோம். அதுக்கு கண்டக்டர் எதுவுமே பதில் சொல்ல பேசிக்கிட்டே வர. சரி கலெக்டர் ஆஃபீஸில் வண்டி நிறுத்துங்க, எதாக இருந்தாலும் கலெக்டர் ஆஃபீஸில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினா அவங்க நிறுத்த மாட்டேன்ட்டாங்க பஸ்ஸை. எல்லாம் கூச்சலிட்ட பின்பு தான் இங்கே கொண்டாந்து நிறுத்துறாங்க.
தற்போது அவங்க வாங்க கொடுத்த டிக்கெட் உங்கள் கையில் இருக்குங்களா? சாதாரணமாக இங்கே, அதாவது நீங்கள் ஹோப்ஸ்லேருந்து இங்கே வரதா சொல்லி டவுன் ஹால் வரதா சொல்லியிருந்தீங்க, எவ்வளோ டிக்கெட் வாங்குவாங்க? அந்த டிக்கெட் காட்டுங்க மேம்.
4 ரூபா மேம். சாதாரணமாக வாங்குறது வந்து 4 ரூபா வாங்குவாங்க. ஆனால் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது வந்து 10 ரூபா வாங்கியிருக்காங்க.
இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க மேம்?
அதாவது ஆவரேஜே 10 ரூபான்னு சொல்லி தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர அது கம்மியாக எதுவுமே இல்லை. வாங்கினா 10 ரூபா டிக்கெட் தான். எங்கே ஏறி எங்கே இறங்கினாலுமே 10 ரூபா. அதாவது லட்சுமி மில்லேருந்து இங்கே உப்பிலிபாளையம் வந்து இறங்குறதுக்கும் 10 ரூபா தான் வாங்கியிருக்காங்க. எல்லாமே 10 ரூபா டிக்கெட் தான் விற்றுருக்காங்களே தவிர 6 ரூபா, 5 ரூபா, 4 ரூபா எந்த டிக்கெட்டும் விற்க கிடையாது.
தனியார் பேருந்துகள் இன்னைக்கு எந்த அளவு இயங்குச்சு? காலையில் நீங்கள் தனியார் அரசு பேருந்துகளை பார்த்தீங்களா? அரசு பேருந்துகள் இயக்கம் எப்படி இருந்தது?
அரசு பேருந்து ஓரளவுக்கு எப்பவும் போல தான் இயக்கிட்டு இருக்காங்க மேம். காலையிலேருந்தே பஸ்ஸெல்லாம் ஓடுது. அந்த ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரி பண்ணிட்டு எல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. அப்படி இருந்து இவங்க இந்த அளவுக்கு தான் வசூலிக்கிறாங்க.
தற்போது பார்த்தோம்னா இந்த அரசு பேருந்துகள் ஓரளவு ஓடப்பட்டாலும் தனியார் பேருந்துகள் இந்த கட்டணம் என்பது அதிகரித்தே வசூலித்து வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் பெரும் அதிருப்தியில் உள்ளனர். குறிப்பாக அதிகப்படியான பேருந்துகள் இயக்கப்படாத இந்த சூழலில் தனியார் பேருந்துகள் இப்படி கட்டண கொள்ளையில் ஈடுபடுவது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் ஷியாலி, News7 Tamil, கோவை.